நைட்டு விடியப்புறம் இரண்டு மணிக்கு அவ வந்தவ. அந்த ரெண்டு மணியில இருந்து அவ இறக்குற வரைக்கும் காலையில வரைக்கும் அவக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கவே இல்லை.
சிவில் அமைப்புகளுடைய ஒன்றியம் அவங்களுடைய ஏற்பாட்டில் நாங்கள் இதில் கூடியிருக்கிறோம்.
இன்று மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் முன்னால் நாங்கள் ஒன்று கூடியுள்ளோம்.
சம்பவம் நடந்து அடுத்த சில மணி நேரங்களிலிருந்து நாங்கள் வைத்தியசாலையோடு.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைய பொழுதுலேயும் வந்து ஒரு முக்கியமான செய்தியை பற்றி தான் இதில் கதைக்க போகிறோம். ஒன்பது மணிக்கு மன்னார் மாவட்டத்தில் வந்து ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்று நடந்திருக்குது. அது தொடர்பாக தான் இந்த காணொலியில் கதைக்க போகிறோம். பாங்கோ காணொலிகளை போவோம். கடந்த மாதம் இருபத்தெட்டாம் தேதி மன்னார் மாவட்ட வைத்தியசாலையில் இறந்த சிந்திஜா மரியராஜின் மரணம் தொடர்பாக ஆரம்பகட்ட விசாரணைகள் நடைபெற்று ஒரு வாரம் கடந்த போதும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. தாமதிக்கும் நீதி மறைக்கப்பட்ட நீதியாகவே நாம் கருதுகிறோம். எனவே குற்றம் சாட்டப்பட்டவர்களை உடனடியாக பணி இடைநீக்கம் செய்ய வேண்டும். வைத்தியசாலையில் வைத்தியசாலையின் பொறுப்பற்ற செயற்பாட்டினால் இறந்தவருக்கு நீதி வேண்டும். இப்படி இன்னொரு கொலை நடை நடைபெறக்கூடாது. எனவே குற்றம் சாட்டப்பட்டவர்களை பாதுகாப்பாக நினைக்கும் மத்திய மற்றும் மாகாண சுகாதார அதிகாரிகளுக்கு எதிராக சிந்திஜாவுக்கு நீதி வேண்டி கவன ஈர்ப்பு போராட்டம் என்று அந்த நேற்றைய பொழுதுல வந்து இதை வெளியிட்டிருக்கிறோம். இது வந்து பொது அமைப்புகளின் ஒன்றியம்.
நம்ம கொஞ்சம் நல்லா தெரியும்.
மைக்கை தந்தா
ஒரு மாதமா இந்த மாதமா பசி என்ன கொடி உங்களுக்கு கா காலுக்கு ஊன்றதுக்கு தெரியல, உயர்த்தி பிடிக்க தான் வந்தது. இல்ல அங்க ஓடுறாங்க.
இந்த வைத்தியசாலை முன்பாக பொது அமைப்புகளுடைய பிரதிநிதிகள், சிவில் அமைப்புகளுடைய ஒன்றியம் அவங்களுடைய ஏற்பாட்டில் நாங்கள் இதில் கூடியிருக்கிறோம். பொதுமக்களுடைய ஆதரவோடு நாங்கள் இதில் கூடிய நோக்கம், இந்த தற்போது நடைபெற்ற இந்த சம்பவத்தில் அந்த தாயின் மரணத்துக்கு நீதி கோரியும் அதில் குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று சொல்லியும், அதே நேரம் அந்த பச்சிளம் குழந்தைக்கு நிவாரணம் கிடைக்க வேண்டும் என்ற இரு நோக்கங்களோடு நாங்கள் இந்த இடத்திலே கூடியிருக்கின்றோம். இது தொடக்கம். இது இரண்டு விடயம் நடைபெறவில்லை என்றால் தொடர்ச்சியாக எங்களுடைய முன்னெடுப்புகள் நடைபெறும்.
இங்க நிக்கிறோம்னு சொன்னா இந்த சிந்துஜாட மரணத்துக்கு ஒரு நீதி கிடைக்கல. அந்த தாய் இந்த புள்ளைய கொண்டு இந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து நின்ற நேரம் நைட்டு விடியப்புறம் இரண்டு மணிக்கு அவ வந்தவ. அந்த ரெண்டு மணியில இருந்து அவ இறக்குற வரைக்கும் காலையில வரைக்கும் அவக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கவே இல்லை. அந்த டியூட்டில இருந்த டாக்டரும் அவ வந்து பார்க்கவே இல்லை. அந்த புள்ள நிறைய இரத்தப்பெருக்கு போய் அந்த இரத்தப்பெருக்கினால அவக்கு அநியாயமான ஒரு மரணம் நிகழ்ந்திருக்கு. பெண்கள் என்ற ரீதியில இந்த ஆஸ்பத்திரியில பணிபுரிகிற அவ்வளவு பேரும் தங்களோட கடமையை மறந்து போன்ல விளையாடுறது. நீங்க டியூட்டிக்கு வர்ற நேரம் உங்களோட போன லொக்கர்ல போட்டுட்டு வாங்க. ஏண்டா அந்த மக்களோட உயிரோட விளையாடாதீங்க. இந்த பிள்ளைக்கு நீதி கிடைக்கணும். அந்த பச்சை பாலகனுக்கு நீதி இல்லை. அந்த தாய் அந்த விடியப்புறம் வரைக்கும் ஒவ்வொருத்தரா போய் கூப்பிட்டு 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 இங்க வாங்க, இந்த பிள்ளைய பாருங்க, இந்த பிள்ளைய நிலைமையை பாருங்க. எவ்வளவு தூரம் அழைத்தும் அந்த தாயிர குரலுக்கு ஒரு நீதி கிடைக்கல. இந்த பிள்ளையற மரணம் கொலை, இது ஒரு பட்டு படுகொலை. இந்த பிள்ளைய கவனிச்சிருந்தா அந்த பிள்ளையற ஆயுள நீடிச்சிருக்கலாம். இனிமேல் இந்த ஹாஸ்பிட்டல்ல பணிபுரிகிற அவ்வளவு பேரும் அந்த டியூட்டில இருந்த அவ்வளவு பேரையும் பணி நீக்கம் செய்யணும், இட பணி நீக்கம் செய்யணும். ஏண்டா அவங்களுக்கு ஒரு தண்டனை கொடுத்தா தான் அவங்க இனிமேல் நீதியா தங்களோட தொழிலை புரிவாங்க. பிள்ளைக்கு அநீதிக்கு கட்டாயமா இந்த பிள்ளைக்கு ஒரு நீதி வேணும். நாங்க கேட்டுக்கொள்றது அவ்வளவு பேர் இந்த மக்கள் சார்பா கேட்டுக்கொள்றது இந்த இதுதான். இனிமேல் இப்படி ஒரு இழப்பு நிகழக்கூடாது. கொலை இது, இது மரணம் இல்லை, இது கொலை. இப்படி ஒரு கொலை, அநீதி கொலை இனிமேல் நிகழக்கூடாதுன்னு கேட்டுக்கொள்றோம். வணக்கம்.
இன்றைய தினம் மன்னார் மக்கள் அனைவரும் உணர்வு பூர்வமாக சிந்துஜாவினுடைய மரணம் தொடர்பாக நீதி கோரி இன்றைய மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் முன்னால் நாங்கள் ஒன்று கூடியுள்ளோம். சிந்துஜாவின் மரணமானது மருத்துவ தவறினால் இழைக்கப்பட்ட அந்த மரணமானது மன்னார் வாழ் மக்களுடைய ஆதங்கத்தையும் கவலையும் மட்டும் ஏற்படுத்தியிருக்கவில்லை. இது ஒட்டுமொத்த இலங்கை வாழ் மக்களுக்கே இந்த ஒரு மிகவும் ஒரு கவலையை அளிக்கக்கூடிய ஒரு விடயமாக காணப்படுகின்றது. ஒரு தாய் தன்னுடைய பாதிக்கப்பட்டு மருத்துவத்திற்காக வைத்தியசாலைக்கு வந்த சந்தர்ப்பத்திலே அவர் கவனிப்பற்று அவர் மருத்துவ துறையினருடைய அலட்சிய போக்கினால் அந்த மரணம் சம்பவித்துள்ளது. இந்த சிந்துஜாவின் மரணத்தினை நாங்கள் இலகுவாக ஒரு மருத்துவ தவறோ அல்லது அவர்களுடைய அக்கறை இல்லை காரணமாக இந்த மரணம் ஏற்பட்டது என்று நாங்கள் கூறிவிட முடியாது. உண்மையிலேயே சிந்துஜாவின் மரணமானது ஒரு கொலையாக நாங்கள் பார்க்க வேண்டும். எந்த உள்ளக விசாரணையானது எங்களுக்கு ஒரு நம்பிக்கையை இழக்கக்கூடிய ஒரு விடயமாக காணப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் நிர்வாக ரீதியாக ஒருவர் குற்றமிழைக்கப்பட்டாலோ அல்லது தவறு இழைக்கப்பட்டாலோ அவர்கள் முதலாவது செய்யப்படுவது இடைப்பணி நீக்கம். ஆனால் இந்த வைத்தியசாலையினுடைய விசாரணை குழுவானது அவர்கள் இன்னும் பணியிடை நீக்கம் செய்யப்படாது இடமாற்றம் வழங்குவதை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதன் அடிப்படையிலேயே அந்த விசாரணை குழு மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லாத ஒரு தன்மை ஏற்பட்டுள்ளது. ஆகவே பாதிக்க அதாவது குற்றம் இழைத்தவர்கள் உடனடியாக பணியிடை நீக்கம் செய்யப்பட வேண்டும். அவர்கள் உடனடியாக சட்டத்திற்கு முன்னால் கொண்டு வரப்பட வேண்டும். அவர்கள் சட்டத்திற்கு முன்னால் கொண்டு வரப்படும் சந்தர்ப்பத்திலேயே சிந்துஜாவின் மரணத்துக்காக நீதி கிடைக்கும் என்பது என்னுடைய கருத்தாக அமைகின்றது.
மன்னார் வைத்தியசாலையில் தொடர்ந்து நடைபெறுகின்ற அநீதியான செயல்பாடுகளுக்கு எதிராக இந்த போராட்டம் நடத்தப்படுகிறது. குறிப்பாக இரண்டு வாரங்களுக்கு முன்பதாக சிந்துஜாவுக்கு ஏற்பட்ட அநீதிக்கு நீதி கோரி இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம். எங்களுடைய சமூகம், எங்களுடைய தேசமும் அநீதிகளினால் கட்டமைக்கப்பட்ட ஒரு தேசமாக இருக்கின்றது. நீதி இயல்பாக கிடைக்கிற ஒன்றாக இல்லை. நீதியை போராடி பெற வேண்டிய நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு மன்னார் வைத்தியசாலை நீங்கள் எடுத்துக்கொள்வீர்களா இருந்தால் சாதாரண வேலையாட்கள் உட்பட எல்லோருமே இங்கே வருகின்ற மக்களை கேவலமாகவும் உதாசீனமாகவும் தொடர்ந்து நடத்துவதை நாங்கள் அறிந்து வந்திருக்கிறோம். மன்னார் வைத்தியசாலையில் பல வருடங்களாக இவ்விதமான மருத்துவ கவனயீனங்களினாலே மரணங்கள் ஏற்படுவதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். மரணங்கள் அல்ல, கொலை. இந்த செயற்பாடு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
மருத்துவம் ஒரு உன்னதமான சேவை, அதை சேவையாக கருதி செயற்படுகிற சில வைத்தியர்கள் இருக்கிறார்கள். அதே நேரத்திலே மருத்துவத்தை வெறுமனே ஒரு வருமானத்துக்கான வழிமுறையாக மட்டும் பயன்படுத்துகிற அநேகர் இன்றைக்கு காணப்படுகிறார்கள். அதன் அந்த துர்பாக்கியமான நிலைமையின் காரணமாகத்தான் இவ்விதமான இழப்புகளை நாங்கள் தொடர்ந்து சந்தித்து வந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த நேரத்தில் நாங்கள் எதிர்பார்ப்பது இந்த இந்த கொலையோடு இந்த நிலைமை முடிவுக்கு வர வேண்டும். இதற்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும். இலங்கை சரித்திரத்தில் மருத்துவர்கள் ஒருபோதும் தண்டிக்கப்படுவதில்லை, இடமாற்றப்படுகிறார்கள். ஒருவன் கொலை செய்தால் அவனை சிறையில் அடைத்து அவனுக்கு மரண தண்டனை வரை கொடுக்கப்படுகிறது. ஆனால் வைத்தியர்கள் கொலை செய்யும் பொழுது, மருத்துவ கவன இனங்களினாலே கொலைகள் ஏற்படும் பொழுது அவர்களுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டு வேறு வைத்தியசாலையில் போய் அந்த கொலைகளை செய்ய அவர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். இந்த நிலைமையை நாங்கள் தொடர்ந்து அனுமதிக்க முடியாது. இந்தியாவின் மரணத்தோடு இது முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். எனவே நீதியை நிலைநாட்டுவதற்கு மக்கள் இறங்கி போராடுவதை தவிர வேறு வழி இல்லை என்பதனாலே மன்னார் மக்கள் நாங்கள் இப்போது போராட்டத்தை ஆரம்பித்திருக்கிறோம். இது முதற்கட்ட போராட்டம் தான். நீதி கிடைக்கும் வரை நாங்கள் தொடர்ந்து போராடுவோம், ஓய மாட்டோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்றைய தினம் சிந்துஜாவுக்கு நீதி கேட்டு பொது அமைப்புகளின் ஒன்றியத்தினுடைய ஏற்பாட்டில் இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். சம்பவம் நடந்து அடுத்த சில மணி நேரங்களிலிருந்து நாங்கள் வைத்தியசாலையோடு தொடர்ந்து தொடர்பிலிருந்து அதனுடைய துறை சார்ந்த அதிகாரிகளோடும் மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர், மாகாண சுகாதார அமைச்சினுடைய பணிப்பாளர், மத்திய சுகாதார அமைச்சினுடைய பணிப்பாளர் நாயகம், மத்திய சுகாதார அமைச்சினுடைய செயலாளர் போன்ற பலரோடு பேசி தொடர்ந்து அவர்களை சந்திப்புகள் மேற்கொண்டு ஒரு ஜனநாயக ரீதியிலே எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாக கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக முன்னெடுத்திருந்தோம். ஒரு ஏமாற்றுகின்ற அல்லது மூடி மறைக்கின்ற சம்பவங்களாகவே இது தொடர்ந்து அவர்களுடைய நிர்வாக நடவடிக்கைகள் தொடர்ந்ததன் விளைவாகத்தான் நாங்கள் இன்று வீதிக்கு இறங்க வேண்டிய நிலைமை எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே இதற்கு பின்னரும் கூட அவர்களை உடனடியாக பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும். அதற்கு பின்னர் அவர்கள் அடுத்த கட்ட விசாரணையை நோக்கி நகர வேண்டும். அவ்வாறு நகருவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். இல்லையேல் நாங்கள் தொடர்ந்து வைத்தியசாலைக்கு முன்னால் போராட்டத்தை மேற்கொள்வதற்கும் திட்டமிட்டிருக்கிறோம்.
சிந்தியா அந்த இறப்பிற்கு வந்து அங்கே இருக்கிற வேலை செய்கிற ஆட்கள்லாம் அவர்களுடைய கவனக்குறைவாலாம் வந்து இறந்தேன்னு சொல்லி ஆரம்ப கட்ட விசாரணைகள் வந்து தெரியப்படுத்தப்பட்டது. ஆனால் அதற்கு பிற்பாடு வந்து எந்தவித நடவடிக்கை மேற்கொள்ள இல்லைன்னு சொல்லி தான் இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை வந்து மேற்கொண்டிருக்கணும். அதில் ஒரு வைத்தியர் வந்து ஒரு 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 இடத்துல பேனர் கட்டி போட்டு செந்தூரன் சொல்லப்படுற வைத்தியரம் வந்து அதில் ஆதரவாக வந்து அந்த ஆர்ப்பாட்டத்தோட தானும் வந்து உண்ணாவிரத போராட்டம் பண்ண அதில் போடப்பட்டிருக்குது. உண்ணாவிரத போராட்டம்னு சொல்லி அதுவும் தொடங்கப்பட்டிருக்கிறது என்று அதில் கா காணொலியில் பார்க்க தெரியுது. அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருக்கு இன்று காலையில் ஒன்பது மணிக்கு. இதான் செய்தி. இந்த காணொலியில் உங்களுக்கு விளங்கியிருக்கும் நினைக்கிறேன். ஓகே ரவிலே, இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறேன். இன்னொரு காணொலி உங்களுக்கு சந்திக்கும் வரை விடவர போகிறோம். நன்றி உங்கள் வெள்ள Sulax. பாய் பாய்.
இன்றைய தினம் சிந்துஜாவுக்கு நீதி கேட்டு பொது அமைப்புகளின் ஒன்றியத்தினுடைய ஏற்பாட்டில் இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். சம்பவம் நடந்து அடுத்த சில மணி நேரங்களிலிருந்து நாங்கள் வைத்தியசாலையோடு தொடர்ந்து தொடர்பிலிருந்து அதனுடைய துறை சார்ந்த அதிகாரிகளோடும் மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர், மாகாண சுகாதார அமைச்சினுடைய பணிப்பாளர், மத்திய சுகாதார அமைச்சினுடைய பணிப்பாளர் நாயகம், மத்திய சுகாதார அமைச்சினுடைய செயலாளர் போன்ற பலரோடு பேசி தொடர்ந்து அவர்களை சந்திப்புகள் மேற்கொண்டு ஒரு ஜனநாயக ரீதியிலே எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாக கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக முன்னெடுத்திருந்தோம். ஒரு ஏமாற்றுகின்ற அல்லது மூடி மறைக்கின்ற சம்பவங்களாகவே இது தொடர்ந்து அவர்களுடைய நிர்வாக நடவடிக்கைகள் தொடர்ந்ததன் விளைவாகத்தான் நாங்கள் இன்று வீதிக்கு இறங்க வேண்டிய நிலைமை எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே இதற்கு பின்னரும் கூட அவர்களை உடனடியாக பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும். அதற்கு பின்னர் அவர்கள் அடுத்த கட்ட விசாரணையை நோக்கி நகர வேண்டும். அவ்வாறு நகருவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். இல்லையேல் நாங்கள் தொடர்ந்து வைத்தியசாலைக்கு முன்னால் போராட்டத்தை மேற்கொள்வதற்கும் திட்டமிட்டிருக்கிறோம்.
வாங்க போ. டாக்டர், நீங்க இப்படி வாங்க, நீங்க யோசிக்காம வாங்க.